குரோம்பேட்டையில் 1000 பேர் கலந்து கொண்ட மாபெரும் கிறிஸ்துமஸ் பேரணி. 500 கிறிஸ்துமஸ் தாத்தாக்கள் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். உலக சமாதானம், விபத்து இல்லாத தமிழகம் ஏற்படுத்த வேண்டி பிரார்த்தனை. சென்னை அடுத்த குரோம்பேட்டை புதுவாழ்வு ஜெம்ஸ் பேராலயத்திலிருந்து தாம்பரம் சென்னை கிறிஸ்துவ கல்லூரி வரை 5 கிலோமீட்டர் தூரம் கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிட்டு மாபெரும் கிறிஸ்துமஸ் பேரணி நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்தவர்கள் நடந்து சென்று உலக சமாதானம், விபத்து இல்லாத தமிழகமாக மாற வேண்டியும் பிரார்த்தனை செய்யுமாறு பேரணியாக சென்றனர். இதில் சென்னை புறநகரில் உள்ள 100க்கும் மேற்பட்ட கிறிஸ்துவ சபையில் இருந்து பெரியவர்கள், பெண்கள், சிறுவர்கள் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை புதுவாழ்வு ஜேம்ஸ் பேராலயத்தின் தலைமை போதகர் ஐசக் டேனியல் செய்திருந்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து கிறிஸ்து பிறப்பு குறித்தும் இந்த பேரணி நடைபெறுவதற்கான காரணத்தை குறித்தும் செய்தியாளர்களுக்கு எடுத்துரைத்தனர். பின்னர் அனைவருக்கும் உலக சமாதானத்தை எடுத்துரைத்து கிறிஸ்து பிறப்பின் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
பின்பாக தூரத்தில் இருக்கிற எல்லாரும் நல்லா கரங்களை உயர்த்தி, இன்னும் சத்தத்தை உயர்த்தி சொல்வோம், இயேசுவே. இன்னும் சத்தத்தை உயர்த்தி. ஒரு இன்ச் அந்த கேப் விட்டு நீங்க அந்த ஒழுக்கத்தை நம்ம கடைபிடிப்போம் சொன்னால் அது பொதுமக்களுக்கும் நமக்கு இந்த பர்மிஷன் கொடுத்த நம்முடைய போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கும் அது மிகவும் அது நேர்த்தியாக இருக்கும். ஒழுக்கத்தை நாம் கடைபிடிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ரெடி, எல்லா கையை அசைச்சு ரெடி, 1 2 3 4.
துதி மகிமை என்றும் அல்லேலூயா துதி மகிமை. இயேசு ராஜா எங்கள் ராஜா, இயேசு ராஜா எங்கள் ராஜா, என்றென்றும் போற்றிடுவோம். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே.
அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை முதலாவது நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். சென்னை பட்டணத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கிறிஸ்தவ சபைகள் இணைந்து 1000 பேருக்கு மேற்பட்டோர் இந்த இடத்துல இணைந்து குரோம்பேட்டை ஜெம்ஸ் திருச்சபையிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு MCC Madras Christian College Tambaram வரை இயேசுவினுடைய அன்பை பறைசாற்றும்படியாக நாங்கள் கடந்து போகிறோம். இதுல எல்லாவற்றுக்கும் மேலாக எல்லா குழந்தைகளும் இந்த உலகத்துல வாழ்வதற்கும் வளர்வதற்குமே பிறக்கும். உலகத்துல ஒரே ஒரு குழந்தை மனு குலத்துக்காக மனுஷனுக்காக மரிப்பதற்காகவே பிறந்தார். அதுதான் கிறிஸ்துமஸ். அந்த இயேசு கிறிஸ்து எல்லாரும் இனம், மொழி, ஜாதி எல்லா மக்களுக்காகவும் இந்த உலகத்துல வந்து வாழ அல்ல, இயேசு நமக்காக வந்தார், தம்மையே தந்தார், தன் வாழ்க்கையை தியாகமாக கொடுத்தார். அதை வலியுறுத்தும் வண்ணமாக அனைவருமாக இணைந்து இந்த கிறிஸ்துமஸ் பவனியை நாங்கள் செய்கிறோம். இது கிட்டத்தட்ட இந்த சவுத் சென்னை பகுதிகளில் 20 ஆண்டுகளாக 2003ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு இந்த கொரோனா காலகட்டத்தில் மாத்திரம் 3 ஆண்டுகள் நடைபெறவில்லை. தொடர்ந்து இந்த காரியங்களை 20 ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறோம். தேசத்தினுடைய சமாதானத்துக்காக, ஆக்சிடென்ட்ஸ், ரோடு ஆக்சிடென்ட்ஸ் கம்மியாகணும். இன்னும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நம்முடைய தேசத்துல முற்றிலுமாக அகலும்படியாக இப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிற ஒரு நற்செய்தி அது இயேசு இந்த உலகத்துல பிறந்தது. அதன் வண்ணமாக உலகத்தின் அதாவது சரித்திரத்தை இரண்டாக பிளந்த சரித்திர நாயகனை கொண்டாடும்படியாக இதை செய்கிறோம். வந்த இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் பாஸ்டர் ஐசக் டேனியல், இங்க நியூ லைஃப் ஜெம்ஸ் திருச்சபையினுடைய போதகராக இருக்கிறேன். God bless you.
அன்பானவர்களே, உங்கள் யாவருக்கும் நாங்கள் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சீசன் ஒரு இயேசு கிறிஸ்து பிறப்பின் அறிவிக்கதான ஒரு சீசன். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் நாம் எல்லாருக்காகவும் பிறந்தார். தேவனாகிய இருந்து அநேகருடைய கஷ்டங்களை எல்லாம் நீக்கி, பாவங்களை நீக்கி பரலோக ராஜ்யத்தை தரும்படியாக அவர் பிறந்தார். எனவே அவரை நினைவு கூறும்படியாக இந்த நாளில் எங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவிக்கும் வண்ணமாக, அவருடைய பிறப்பின் நாளை தெரிவிக்கும் வண்ணமாக நாங்கள் இந்த பகுதியில் நாங்கள் ஊர்வலமாக சென்று அநேகருக்கு ஆண்டவருடைய பிறப்பை நாங்கள் தெரிவிக்க நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய மகிழ்ச்சியை நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். இந்த நாள் ஒரு நல்ல நாள். இதில் எல்லாருக்கும் சமாதானம் உண்டாகும்படியாக நாங்கள் வாழ்த்துகிறோம். எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படும்படியாக நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்லுவோம். இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து காவல்துறை மற்ற அனைவருக்கும் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். மீடியாவுக்கும் எங்களுடைய நன்றி. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.